காலை வணக்கம் my friends. இந்த தீர்ப்பு நான் அவங்க கூட பகிர்ந்துக்க போகிற தீர்ப்பு வந்து ஆர்மியில் வேலை செய்கிறவங்க, ஆர்மி ஃபோர்ஸஸில் வேலை செய்கிறவங்க, நேவல், அப்புறம் ஏர்ஃபோர்ஸு, இன்ஃபேண்ட்ரி அதெல்லாம் இருக்குல்ல. இது வந்து என்னன்னா, இந்த தீர்ப்பை வச்சு என்ன இது சப்ஜெக்ட்டுக்கு நமக்கு தேவையில்லைன்னு நினைக்காதீங்க. இதில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு, இதில் வந்து செலுத்தப்பட்ட கவனம், இதில் கொடுக்கப்பட்ட ரேஷியோ டெசிடென்டி வந்து நீங்கள் சிஎஸ்எஃப் எம்ப்ளாயீஸுக்கு மேலே கிடைக்கிற தண்டனைகளுக்கு நீங்கள் அதை அப்ளை பண்ணலாம். சிஎஸ்எஃப் கிடைக்கிற தண்டனைக்கு வந்து சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனல் இருக்குது. சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப்க்குலாம் டைரெக்டாக ஹைகோர்ட்டுக்கு போகலாம். அது இல்லாமல் நீங்கள் போலீஸ் கேசஸ், போலீஸ் அதுவும் யூனிஃபார்ம் டிசிப்ளின்டு ஃபோர்ஸஸ் கேசஸ்ஸு, இது மாதிரி இருக்கிறது எல்லாத்துலேயும் இந்த தீர்ப்பை வந்து இதை அணுகலாம். இது என்னன்னா, இது டாக்ட்ரின் ஆஃப் ப்ரொபோஷ்னாலிட்டின்னு ஒரு ஸ்கேல் இருக்குது. அதாவது செய்த செயலை விட தண்டனை அதிகமாக கொடுக்குறது டாக்ட்ரின் ஆஃப் ப்ரொபோஷன். அது ஐபிசிலையும் கொடுக்கலாம், டிபார்ட்மெண்டல் என்கொயரிலையும் அதை வந்து இன்டர்ஃபியர் பண்ணுவாங்க கோர்ட்டு. ஆனால் இதில் என்னென்னா, இந்த இப்போ நான் பங்கிட்டு போகிற தீர்ப்பில் இன்னொரு விசேஷமான கான்செப்ட் யூஸ் பண்ணிங்க. அது என்னென்னா, the delinquency, the mistake or the something wrong committed by the officer was escalated beyond proportion, escalated beyond proportion. ஒரு லிமிட்டை தாண்டி அவர் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க என்ற அடிப்படையில் அணுகியிருக்காங்க. அது எல்லா இடத்துலையும் வாழ்க்கை இருக்குது. சின்ன தப்புக்கு வந்து பெருசாக்குறது இதெல்லாம் இருக்குது. இதுதான். இது என்னன்னா, AIR 2024 Supreme Court 5527, AIR 2002 Supreme 5527, SP Pandey versus Union of India and others. இதில் என்ன பார்த்தீங்கன்னா, இவர் வந்து வேலை முடிச்சுட்டு சிவில் ஏரியாவுக்கு வந்து டூ வீலரில் வராரு. வர்ற வழியில் கேட்டு மூடி இருக்குது, நிறைய டிராஃபிக் இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி இவர் போய் முன்னாடி போய் வண்டி நிறுத்திட்டாராம். இதுக்கு பின்னாடி இவரோட சுப்பீரியர் ஆஃபீஸர் ஒருத்தர் பார்த்துட்டு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டார், கோவப்பட்டார். அவர் என்ன பண்ணுறாரு, போய் இந்த சாவியை எடுத்துட்டு வண்டியை வந்து கேரேஜில் போட்டுடுறாரு. அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த பாண்டே வந்து குண்டாகிருதியா கியா அப்படின்னு பேசினாராம். அதுக்கு என்ன வார்த்தை சொல்கிறாங்கன்னா, இது வந்து இன்சபார்டினேட் லாங்குவேஜாம், இன்சபார்டினேட் லாங்குவேஜாம். அதாவது கீழ் நீதி கீழே இருக்கிற வேலையாட்கள் மேலதிகாரியை பார்த்து உபயோகப்படாத வார்த்தையை உபயோகம் பண்ணிட்டாருன்னு அவரை பிடிச்சி செல்லில் போட்டு, அதுக்கப்புறம் அவர் மேலே ஆக்ஷன் எடுத்து, முதல்ல ஒரு ஆக்ஷன் எடுத்து, அதுக்கு மேலே என்னென்ன அப்பீல் போகிறாங்க ப்ரொசீஜர்லாம் நீங்கள் தீர்ப்பு படித்தா தான் தெரியும். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி படிச்சிங்கன்னா பதிவாயிடும். அதுக்கப்புறம் மேலதிகாரி இதை ரத்து பண்ணி டீனோவோ என்கொயரி பண்ணுறாரு. டீனோவோ என்கொயரி மறுபடியும் ஒரு தண்டனை கொடுக்க, மறுபடியும் ஒரு கிளைம் பண்ணுறாரு. அதெல்லாம் கேன்சல் ஆன உடனே இந்த ட்ரிபுனல், ஆர்ம்டு ஃபோர்ஸ் ட்ரிபுனலில் போய் கேட்குறாரு. கடைசியாக அவருக்கு அட்மானிஷன், அட்மானிஷன்னா எச்சரிக்கை தண்டனை, சென்சூர், கண்டித்து விடுதலை அது செய்கிறாங்க. இனிமேல் ஒழுக்கமாக இருந்துக்கோன்னு சொல்லி. ஆனால் இந்த ட்ரிபுனலில் ஃபைனலாக வரும்போது அவர் அதுக்குள்ளே ரிட்டையர்ட் ஆகிட்டார். அதனால் ட்ரிபுனல் என்ன சொல்லியிருக்குன்னா, ரிட்டையர்ட் ஆகிட்டார், இனிமேல் இவர் என்ன கண்டித்து இவர் என்ன பண்ண போகிறார், அதுக்கு அவருக்கு வாய்ப்பு இல்லையேன்னு சொல்லிட்டு ரத்து பண்ணிடுறாங்க. ஆனால் இவர் காம்பன்சேஷன் கேட்குறார் செக்ஷன் 14இல் ஆர்மி ட்ரிபுனல் ஆக்டில். அது இவருக்கு கொடுக்கல. சுப்ரீம் கோர்ட்டு கொடுக்குது. என்ன சொல்லுதுன்னா, இது சின்ன விஷயம், இது மேலதிகாரிகளை உடனடியாக தலையிட்டு இதை வந்து சின்னதாக முடிச்சிருக்கலாம், இது இத்தனை வருஷம் இழுத்தது வந்து இது நியாயம் இல்லை, அதனால் அவருக்கு 1 லட்ச ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கான்செப்ட். என்ன கான்செப்ட்டு? எஸ்கலேட்டட் பியாண்ட் ப்ரொப்போர்ஷன். சின்னதாக எடுக்க வேண்டிய நடவடிக்கை பெருசாக எடுக்கிறது. என்ன இதுதான் வந்து இந்த கான்செப்ட்டு. இதை புரிஞ்சிக்குங்க. இதை நீங்கள் எதில் வேணாலும் பயன்படுத்தலாம். Departmental enquiry, state government, CCS, CCA, disciplinary action எல்லாத்துலேயுமே சின்ன விஷயத்தை பெருசாக எடுத்து எடுத்து தண்ணி வைக்கும்போது டேபிள் மேலே கொஞ்சம் சத்தமாக வச்சுட்டு இருப்பார். அது ஒன்று, அது ஒரு இனிஷியல் ஆகிட்டு அது இன்சபார்டினேஷன் எது ஏதோ பண்ணுவாங்க. இதில் வந்து நியூடா ஜூடா காசாக வரும். இதில் வந்து தான் வரலையான்னு நீங்கள் ஃபுல்லாக டீப்பாக படித்து பார்த்து செய்யுங்க. காலை வணக்கம். நல்ல ஃபீல்டு. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த தீர்ப்பை படிச்சுட்டு இதில் ப்ரொசீஜரெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா, நீங்கள் ஒரு சிஎஸ்எஃப் எம்ப்ளாய்க்கு வந்து ஆஜராகி நீங்கள் வழக்கு நடத்துனீங்கன்னா உங்களுக்கு 10 கேசஸ் அந்த ஃபீல்டுலேருந்து வரும். ஒரு போலீஸ்காருக்கு ஆஜராகி கேஸ் நடத்தினா 10 கேஸ் அந்த ஃபீல்டுலேருந்து வரும். உங்கள் திறமையை பொறுத்து தான். நீங்கள் அந்த திறமையை நீங்கள் வளர்த்துக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். காலை வணக்கம். நன்றி.